So hi, hello, welcome to Krithika's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்ப ரிச், லக்ஸூரியஸ், ஒரு ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு ட்ரிங்க், ரோஸ் மில்க். பட் ஆனால் வந்து இந்த ரோஸ் மில்கில் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. இதில் இன்னும் கொஞ்சம் லக்ஸூரியட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். நம்ம வந்து ice cream, rose milk shake ice cream. So இதுதான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது. ஸோ எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து melted ice cream, honey, rose milk இதை போட்டு நம்ம எப்படி ஒரு மில்க் ஷேக் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இதில் நம்ம வந்து இப்படி ஆட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரோசன் ஐஸ்கிரீம் பார்ட்டாக எடுத்து அப்படியே ஒரு ஃப்ளோட்டிங்க்கு வச்சிடலாம் அதில். And then and pistachio. Okay, so எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Rose milk shake with vanilla ice cream வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு குளிர்பானம். அண்ட் குளிர்பானம்ங்கிறது is very underrated word. ரொம்ப லக்ஸூரியஸ் கூல் ட்ரிங்க் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். அவ்வளோ ரொம்ப நம்ம சென்சஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரோஸ் மில்க் வந்து எனி டைம் எனிவேர் அவ்வளோ நல்லா குடிக்கலாங்க. It's such ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு ட்ரிங்க் அப்படின்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போது ரோஸ் மில்க் வந்து நிறைய இடத்துல வந்து ஈவன் ரொம்ப சீப்பஸ்ட் ஜாயின்ட்ஸ்லேயும் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் இடத்துலையும் உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ ரோஸ் மில்க் வந்து சிரப்பும் நம்மளுக்கு ஈஸியாக மார்க்கெட்டில் கிடைக்கிது. So how do we distinguish எது பெஸ்ட் ரோஸ் மில்க் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணுறது இல்லையா? ஸோ ரோஸ் மில்கோட அந்த ரோஸ் கலர் கொடுக்குறது வந்து மோர் தென் ரோஸ் பெட்டல்ஸை விட பெரும்பாலும் ஒரு கலரும் ஆட் பண்ணுறாங்க, எசன்ஸும் ஆட் பண்ணிடுறாங்க. ஸோ அதுதான் பேசிக்கலாக ரோஸ் மில்கோட அந்த இன்டென்ஸ் கலரும் அந்த அப்படியே ஒரு மயக்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஃப்ளேவரும். ஸோ இதுக்கு வந்து ரோடமின் பி அப்படின்னு ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்டட் பிராண்டாக நீங்கள் எடுத்தீங்கனாக்கா அது வந்து அலௌடு பர்மிசிபிள் லிமிட்ஸாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து ஈவன் மார்க்கெட்டில் வெளியில் கிடைக்கிறதும் வந்து ஒரு பர்மிசபிள் நீங்கள் அதாவது ரோஸ் மில்காக கலந்து இப்போ நிறைய இவ்வளோ பெரிய நான் பார்க்குறேன் மார்க்கெட்டில் இவ்வளோ பெரிய ஜக் நிறைய ரோஸ் மில்க் அப்படின்ட்டுன்னு குடிக்கிறாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து பர்மிசிபிள் கலர்ஸ் இருக்கா, அலௌடு லிமிட்ஸில் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் ஒன்று செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி இப்போ இந்த ரோஸ் மில்க் வந்து நீங்கள் கலருக்கு ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஹனியை போட்டு சப்ஸ்டி இப்போ நம்ம இன்றைக்கி அப்படி தான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்ஸ்ட் ஆஃப் ஒரு 3 ஸ்பூன்ஸுக்கு பதிலாக நம்ம ஒரு 2 ஸ்பூன்ஸ் 1.5 ஸ்பூன்ஸ் வந்து ரிமைனிங் ஸ்வீட்டனிங்க்கு ஹனி ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும், பட் இருந்தாலும் it's much more healthier. So அதனால் வந்து கட்டாயம் செஞ்சு பாருங்கள். And we'll meet again tomorrow with yet another lovely recipe and a lovely tip. Till then, see you, take care, bye bye. நன்றி, வணக்கம்.